யாழில் ஆலயத்தில் இருந்த குடும்பஸ்தர் மர்மமான முறையில் உயிரிழப்பு, பெரும் அதிர்ச்சி சம்பவம். வவுனியா வைத்தியசாலையில் மரணித்த குழந்தையின் உடல் யாழ் வைத்தியசாலையில். சினிமா பாணியில் ஜனாதிபதி தேர்தல் பேரணிகளில் கள் விநியோகம், தரமற்றது என குற்றச்சாட்டு. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் சுன்னாகம் சூளானை பகுதியைச் சேர்ந்த தங்கவேலு கோபிநாத் என்பவரே இவ்வாறு சடலமாக நேற்று தினம் மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சுன்னாகம் சூளானை பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் திருவிழா இடம்பெற்று வரும் நிலையில் குறித்த நபர் பிரசாதம் தயாரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். ஆலயத்திற்கு அருகிலுள்ள வீடொன்றின் உரிமையாளர் குடும்பத்துடன் வவுனியாவில் வசித்து வருகிறார். அவர்கள் திருவிழாவிற்காக ஊருக்கு வந்திருந்தார்கள். இவ்வாறு வவுனியாவிலிருந்து வந்த வீட்டின் உரிமையாளர் தனது வீட்டில் மோட்டார் இயங்கவில்லை என கூறி பிரசாதம் தயாரிப்பில் ஈடுபட்ட குறித்த நபரை அழைத்து சென்றுள்ளார். அங்கு சென்று பார்த்த குறித்த நபர் டெஸ்டர் எடுத்து வருமாறு வீட்டின் உரிமையாளரிடம் கூறியுள்ளார். அவர் டெஸ்டரை எடுத்துக்கொண்டு வந்து பார்த்த வேளை குறித்த நபர் கீழே விழுந்து உயிரிழந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். அவரது சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த குழந்தையின் உடல் மருத்துவ பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட சட்டத்தரணி திருவருள் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி திருவருள் மேலும் தெரிவித்ததாவது, வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த குழந்தையின் உடலை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று மருத்துவ பரிசோதனை செய்வதற்கு ஏற்பட்ட இழுபறி நிலைமை தொடர்பில் போலீசார் நீதிமன்றத்தில் நகர்தல் பத்திரம் மூலமாக தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சிசுவின் சார்பில் நான் அன்று ஆஜராகி சிசுவின் சடலத்தை யாழ் வைத்தியசாலைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக கொண்டு செல்வதில் ஏற்பட்டுள்ள இழுபறி நிலைமை தொடர்பில் கௌரவ மன்றுக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். கௌரவ மன்று குறித்த விசாரணையில் மிகவும் உன்னிப்பாகவும் அவதானத்துடனும் செயற்பட்டு குறித்த குழந்தையின் உடலினை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்வதற்கு உரிய ஒழுங்குகளை முன்னெடுக்குமாறு கூறியதன் அடிப்படையில் வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஆண்டன் புனிதநாயகம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தினூடாக ஒழுங்குபடுத்தி தந்திருந்தார். குழந்தையின் சடலத்தினை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று ஒப்படைத்ததற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் மன்றானது குறித்த குழந்தையின் மரண விசாரணையை திறம்பட செய்யுமாறும் அதனுடைய அறிக்கையினை எதிர்வரும் நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அல்லது அதற்கு முன்னர் கௌரவ மன்றிலே சமர்ப்பிக்க வேண்டும் என போலீசாருக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது.
மேலும் குழந்தையின் உடலினை நீதிமன்றத்தின் கட்டளையின்படி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வைக்குமாறும் நீதிமன்றின் கட்டளை இல்லாமல் சிசுவினுடைய உடலில் எவ்வித செயல்பாடுகளும் மேற்கொள்ளாமல் கவனமாக வைக்குமாறும் போலீசாருக்கு கட்டளை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மருத்துவ அறிக்கையிலே திருப்தியின்மை காணப்படுமாக இருந்தால் மேலதிக மருத்துவ பரிசோதனை தொடர்பாக வேறு இடங்களுக்கு மாற்றம் செய்து மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்பது தொடர்பிலும் நீதிமன்ற உத்தரவாதம் வழங்கியுள்ளது என கூறியுள்ளார். வரும் செப்டம்பர் இருபத்தோராம் திகதி இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் வேட்பாளர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் பேரணிகளில் மக்கள் கவர்ந்து இழுப்பதற்காக போத்தல்களில் அடைக்கப்பட்ட தரம் குறைந்த கள்ளை இலவசமாக வழங்கப்படுவதாக முறைப்பாடுகள் பல கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிர்வாகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களுக்கு இவ்வாறு தரமற்ற கள் வழங்கப்படுவதால் அவர்கள் வேலைக்கு செல்வதில் இடையூறு ஏற்படுவதுடன் அவர்களின் வினைத்திறனும் குறைந்துள்ளதாக தோட்ட முகாமையாளர்கள் மற்றும் தோட்ட நிர்வாக அதிகாரிகள் முறைப்பாடு செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கள் விநியோகத்தில் ஏற்படும் தேர்தல் சட்ட மீறல்களை தடுக்க போலீசார் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மஞ்சுள கஜநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.